ஒரு சின்ன கதை சொல்லவா? அப்பா ரெண்டு பெரிய கிண்ணத்துல கஞ்சி எடுத்துட்டு வராரு. ஒரு கிண்ணத்துக்கு மேல முட்டை இருக்கு, இன்னொரு கிண்ணத்துல முட்டை இல்லை. அப்பா சொல்றாரு, இது ரெண்டு கிண்ணத்துல ஏதாச்சும் ஒரு கிண்ணத்தை எடுத்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. பையன் என்ன பண்ணுவான்? முட்டை இருக்கிற கிண்ணத்தை தானே எடுப்பான். பையனும் அதே போல முட்டை இருக்கிற கிண்ணத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்பாவும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. என்ன ஆச்சரியம், அப்பா சாப்பிடுற கிண்ணத்துக்குள்ள அந்த கஞ்சிக்கு அடியில ரெண்டு முட்டை இருந்துச்சு. அப்படியே அவன் ஆச்சரியமா பாக்குறான். உடனே அப்பா சொல்றாரு, கண்ணால் பாக்குற எதையுமே நம்பாத அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாளும் அவங்க அப்பா என்ன பண்றாரு, ரெண்டு கிண்ணத்துல கஞ்சி எடுத்து வர்றாரு. ஒரு கிண்ணத்துல ஒரு முட்டை இருக்கு, இன்னொரு கிண்ணத்துல வந்து முட்டையே இல்லை. உனக்கு எந்த கிண்ணம் வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. பையன் இப்ப என்ன பண்ணுவான், அந்த முட்டை இல்லாத கிண்ணத்தை எடுக்கிறான். ஏன்னா அதுக்குள்ள ரெண்டு முட்டை இருக்கும் அப்படின்னு ஆசையோட எடுத்து சாப்பிட்றான். உள்ற தொடாவி தொடாவி பாக்குறான், முட்டையே இல்லை. பையன் ஏமாந்து போறான். அப்ப அப்பா சொல்றாரு, அனுபவத்தின் அடிப்படையில வந்து நீ எதையுமே தீர்மானிக்காத, ஏன்னா வாழ்க்கை உன்னை ஏமாற்றக்கூடும் அப்படின்னு சொல்றாரு. மூணாவது நாள் அப்பா ரெண்டு கிண்ணத்துல கஞ்சி எடுத்துட்டு வராரு. ஒரு கிண்ணத்துல முட்டை இருக்கு, இன்னொரு கிண்ணத்துல முட்டை இல்லை. இப்ப அப்பா சொல்றாரு, எந்த கிண்ணம் வேணுமோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. பையன் அமைதியா அப்பாவை பாக்குறான். இந்த தடவை புத்திசாலித்தனமா யோசிக்கிறான். அப்பாவை பார்த்து, அப்பா நீங்க இந்த குடும்பத்துக்காக நீங்க தான் கடினமா உழைக்கிறீங்க, உங்களுக்கு தான் தெரியும் யாருக்கு எது கொடுக்கணும்னு, அதனால நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை மனமுகந்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பா என்ன பண்றாரு, முட்டை இருக்கிற கிண்ணத்தை அவர் எடுத்துட்டு முட்டை இல்லாத கிண்ணத்தை அந்த பையனுக்கு கொடுக்குறாரு. பையன் அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதுக்குள்ள ரெண்டு முட்டை இருக்கு. இப்ப அப்பா என்ன சொல்றாருன்னா, மத்தவங்களுக்கு நீ நல்லது நினைச்சீன்னா உனக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?